TamilHiddenHistory Part 3, வீழ்ச்சி, அதன் பின்னணி, இன்னும் சொல்லப்பட வேண்டிய உண்மை. அழிந்த நகரங்கள், மறைக்கப்பட்ட சாட்சிகள். ஆனால் உண்மையான கேள்வி இது: தமிழ் பேரரசுகள் எப்படி வீழ்ந்தன? அது இயற்கையா அல்லது திட்டமிட்ட வீழ்ச்சியா? ஒரு காலத்தில் தமிழகம் அரசியல், வணிகம், கலாச்சாரம் மூன்றிலும் உச்சத்தில் இருந்தது. ஆனால் உச்சமே வீழ்ச்சியின் தொடக்கம். பகை வெளியில் இல்லை, அது உள்ளே இருந்தது. அரசர்களுக்குள் போட்டி, சகோதரர்களுக்குள் சந்தேகம், அதிகாரம் ஒற்றுமையை உடைத்தது. பேரரசுகள் வாளால் அல்ல, அரசியலால் மெதுவாக சிதைந்தன. இந்த பலவீனத்தை மற்ற சக்திகள் கவனித்தன. வடக்கிலிருந்து தொடர்ச்சியான படையெடுப்புகள். கோவில்கள் செல்வத்தின் மையமாக மாறின. நகரங்கள் இலக்காகின. போர் நிலத்தை மட்டுமல்ல, நினைவையும் அழித்தது. கோவில்கள் வெறும் வழிபாட்டு இடங்கள் அல்ல. அவை அறிவு, கல்வி, பொருளாதாரம் எல்லாவற்றின் மையம். அவை சிதைந்தபோது ஒரு நாகரீகத்தின் மூலமே சிதைந்தது. போருக்குப் பிறகு ஒரு அமைதி வந்தது. ஆனால் அது விடுதலை அல்ல. புதிய ஆட்சி, புதிய அதிகாரம், புதிய வரலாறு. மெதுவாக தமிழ் வரலாறு பின்னுக்கு தள்ளப்பட்டது. வரலாறு எப்போதும் வென்றவர்கள் எழுதியது. தமிழ் பேரரசுகள் வீழ்ந்தபோது அவர்கள் கதையும் வீழ்ந்தது. சில உண்மைகள் சிறிதாக்கப்பட்டன, சில முழுமையாக அழிக்கப்பட்டன. நாம் இழந்தது ஒரு அரசாட்சியை மட்டுமல்ல, நாம் இழந்தது உலகத்தில் தமிழர்களின் இடம். அந்த இடம் மீண்டும் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். இது ஒரு முடிவல்ல, இது ஒரு எச்சரிக்கை. அடுத்த பகுதியில் பேரரசுகள் வீழ்ந்த பின் தமிழ் வரலாறு எப்படி மீள எழுதப்பட்டது.